போடிநாயக்கனூரில் கடந்த இரண்டு மாதத்திற்கு மேலாக சமுதாய திருமண கூடத்தில் செயல்பட்டு வரும் அங்கன்வாடி மையம் நகராட்சி பள்ளி வளாகத்தில் உள்ள அங்கன்வாடி மையம் மிகவும் சிதிலமடைந்த நிலையில் உள்ளதால் கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக சமுதாய திருமண கூடத்தில் சமையல் செய்யப்பட்டு அங்கன்வாடி குழந்தைகளுக்கு உணவு வழங்கப்பட்டு வரும் நிலை. சிதிலமடைந்த அங்கன்வாடி கட்டிடத்தை விரைவாக சீரமைக்க வேண்டும் என பெற்றோர்கள் பொதுமக்கள் கோரிக்கை. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் இந்திரா காந்தி சிலை அருகில் அமைந்துள்ளது பத்தாவது வார்டு நகராட்சி துவக்கப்பள்ளி. இங்கு அமைந்துள்ள அங்கன்வாடி மையம் சிதிலமடைந்து மிகுந்த ஆபத்தான நிலையில் இயங்கி வந்தது. இங்கு சுமார் பதினைந்து முதல் இருபது குழந்தைகள் தினமும் வந்து செல்கின்றனர். இப்பகுதியில் உள்ள பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அங்கன்வாடிக்கு அனுப்பி மிகுந்த அச்சமடைந்தனர். இதனால் தங்கள் குழந்தைகளை அங்கன்வாடிக்கு அனுப்ப தயங்கிய நிலையில் இப்பகுதியில் உள்ள சமுதாய திருமண கூடத்தில் குழந்தைகள் தங்க வைக்கப்பட்டு கடந்த இரண்டு மாதங்களாக அங்கே உணவு சமைக்கப்பட்டு குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. சமுதாய கூடத்தில் மணமகள் அறை தற்காலிகமாக அங்கன்வாடி சமையல் கூடமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தற்போது இங்கு திருமண வைபவங்கள் மற்றும் இதர வைபவங்கள் இல்லாத நிலையில் குழந்தைகளுக்கு இங்கேயே உணவு சமைத்து வழங்கப்பட்டு வருகிறது. இனிவரும் காலங்களில் முகூர்த்த தினங்கள் வரும் தினங்களில் இங்கு திருமணம் அல்லது இதர விசேஷங்கள் நடத்தப்பட்டால் அங்கன்வாடி நடைபெறுவதில் சிரமம் உள்ளது. தற்பொழுது சிதலமடை மடிந்து இடியும் நிலையில் உள்ள அங்கன்வாடி கட்டிடத்தை சீரமைப்பதற்கு போடி நகராட்சி நிர்வாகம் திட்டமிட்டு வருவதாக கூறப்பட்டு வருகிறது. புதிய அங்கன்வாடி மையத்தை விரைவில் கட்டி முடித்து தற்காலிகமாக சமுதாய கூடத்தில் தங்கி உணவு உண்டு வரும் சிறு குழந்தைகளை நிலையாக நிரந்தரமாக ஒரு இடத்தில் தங்கி உணவு உண்பதற்கு ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்று பெற்றோர்களும் இப்பகுதி பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மண்டபத்தில் சாப்பாடு போடுறோம் நாங்கள். நெக்ஸ்ட் மெமி அங்கே பால்வாடி சீக்கிரம் கட்டித்தரேன், தண்ணி கொண்டு நான் போ போடுறேன் அப்படின்னாரு. இந்தடா தண்ணி தடா, தண்ணி தடா, ஏடே தண்ணி தடா, வாடா. சும்மா நாளைக்கு வாமா. மாவு கேட்குறாங்க, மாவு கேட்குறாங்க.
கொடுத்துட்டேங்க.